சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் அறுபத்தி மூன்று. உணர்ச்சி ஊஞ்சல். பரஸ்பரம் தழுவி நின்ற பாவையர் இருவர் மீதும் பரிகாச பார்வையை வீசிய வண்ணம் உள்ளே நுழைந்த பல்லவ இளவல் அந்த பைங்கிளிகள் இருவரையும் தனது இரு கைகளால் அணைத்து, சத்தியம் சபதம் என்று ஏதேதோ சொற்களை கேட்டேன், என்னை பற்றி ஏதாவது சதி நடக்கிறதா என்று வினவினான். சத்தியம் செய்ய கன்னத்தில் இதழ்களை புதைப்பதை விட வேறு முறை இருப்பதாகச் சொன்ன பல்லவ இளவலின் சொற்களை கேட்டவுடனேயே தனித்தனியாக பிரிந்துவிட்ட மங்கையர் இருவரும் அவன் இரு கரங்களில் அவன் இரு பக்கமும் இழுக்கப்பட்டதால் ஒருவரையொருவர் நோக்கி கண்களாலேயே ஏதோ பேசிக்கொண்டதால் அதன்றியும் அவனை பார்க்கவே வெட்கப்பட்டும் கண்களை நிலத்தில் ஓட்டினர். அந்த நிலையில் ரங்கப்பதாகாதேவி சொன்னாள், உங்களை பற்றி சதி செய்ய என்ன இருக்கிறது? நாங்கள் என்ன ஒற்றர்களா அல்லது படைத்தலைவர்களா என்று. இளவரசனின் இரு கைகளும் அவர்களது இரு இடைகளின் பக்கங்களில் ஆர்வத்துடன் ஊர்ந்தது அன்றி, உங்களை விட சாமர்த்திய உள்ள ஒற்றர்களும் படைத்தலைவர்களும் எனக்கு தெரிந்தவரை பல்லவ சாம்ராஜ்யத்திலேயே கிடையாது என்று கூறி அவ்விருவரையும் மாறி மாறி பக்கவாட்டில் பார்த்தான். எந்த விதத்தில் நாங்கள் ஒற்றர்கள் என்று கேட்டாள் மைவிழி அவனது வலது பக்கத்தில் தனது தலையை நிரப்பி. எந்த விதத்தில் நாங்கள் படைத்தலைவர்கள் என்று வினவினாள் ரங்கப்பதாகாதேவி அவனது இடப்புறத்தில் தனது பார்வையை திருப்பி. அப்படி இருபுறமும் இளவரசனை பார்த்து இரு கேள்விகளை வீசிய அந்த இரு மங்கையரும் பரஸ்பரம் அர்த்தபற்றியுள்ள கண்களை கலந்து கொள்ளவும் செய்தனர். பல்லவ இளவல் அவர்கள் கேள்விகள் இருந்த சூட்சுமத்தையும் உணர்ந்தான், பார்வைகளின் விஷமத்தையும் உணர்ந்தான். ஆனால் எதையும் உணராதவன் போல் அவர்கள் இருவரையும் அழைத்துச் சென்று அங்கிருந்த பஞ்சனையின் அக்கம் பக்கத்தில் உட்கார வைத்துவிட்டு அவர்கள் இருவரையும் பல வினாடிகள் கவனித்து கொண்டு மௌனமாகவே நின்றான் அவர்கள் எதிரே. அந்த இருவரின் இருவித இணையில்லா அழகு அவன் இதயம் பூராவையும் ஆக்கிரமித்துக் கொண்டு நின்றதுமன்றி அவ்விருவரில் அதிக அழகு யார் என்பதை நிர்ணயிக்க சித்தமும் சக்தியற்று விட்டது. பஞ்சனையில் உட்கார்ந்திருந்த அந்த இரு பைங்கிளிகள் ரங்கப்பதாக தேவி சற்று அதிக சதைப்பிடிப்புடன், மைவிழி அவளை சற்று ஒல்லியாகவும் காணப்பட்டாலும் அவ்விருவரின் அழகு அம்சங்கள் தனித்தனி சிறப்பை பெற்றிருந்தன. ரங்கப்பதாகா தேவியின் அழகிய கன்னங்கள் சற்று பருமனாகவும் இதழ்கள் இழுபட்ட போது குழி விழுந்தும் இதயத்தை இழுத்தனவென்றால், மைவிழியின் கன்னங்கள் வழவழத்ததும் அவள் முறுவல் கொட்டிய போது ஆழமான குழிகள் அவற்றில் விழாவிட்டாலும் சற்றே நீண்டு விழுந்த இழு கோடுகளின் அழகும் அவளுக்கு எல்லையற்ற வசீகரத்தை அளித்தன. ரங்கப்பதாகா தேவியின் கார் மேக விழிகள் அதிக பெரியனவாய் இல்லாவிட்டாலும் அவற்றில் சதா தோன்றிய ஒளி அவன் பார்வையை மோகனப் பார்வையாக அடித்தது. அவற்றுக்கு நேர் விரோதமாக மல்லைக்கடலினும் பெரியவளாய் மைவிழியின் கண்களில் தாண்டவமாடிய விஷம அலைகள் இளவரசனை கபளீகரம் செய்து விடுவன போல் விழித்தன. கெட்டி கரும்பு போன்ற புஷ்டியுடன் கூடிய ரங்கப்பதாகா தேவியின் கைகளும் கொடிகள் போல் ஓடிய மைவிழியின் கரங்களும் இருவித அழகையும் மென்மையையும் பெற்றிருந்தன. அவர்கள் இருவரின் இருவித இடைகளும் இடைகளுக்கு கீழே காணப்பட்ட இருவித பருத்த எழில்களும் தமிழ் மொழியில் பெரும் கவிஞர்கள் சுட்டி காட்டியது போல் தேர் தட்டுகளாக விளங்கின. இத்தனையும் பார்த்து பார்த்து இதயம் கலங்கி இளவரசன் கடைசியில் நீண்ட பெருமூச்சு ஒன்றை விட்டான். அப்படி அவன் தங்களை அக்கு அக்காக ஆராய்வதைக் கண்ட இரு பெண்மணிகளின் இதயங்களும் அலைகடல் துரும்புகளென தவித்துக் கொண்டிருந்தன. நாணமும் ஆசையும் அவர்கள் கண்களை நிலையற்றதாகச் செய்துவிட்டன. அவர்களது அழகிய உடல்களும் நிலையற்று சற்றே பஞ்சனையில் அசைந்தன. அந்த மூவரில் ரங்கப்பதாகா தேவியே முதலில் தன்னை சமாளித்துக் கொண்டு, இளவரசர் மௌனமாகிவிட்டார் போல் இருக்கிறதே என்றாள் விஷமமாக. அவளது விஷமச் சொற்களால் தன் உணர்ச்சிகளை ஓரளவு கட்டுப்படுத்திக் கொண்ட இளவரசன், ஆம், மௌனியாகிவிட்டார் என்று மெல்ல கூறினான். ஏனோ என்று வினவினாள் மைவிழி சற்று புன்னகையுடன். பெண்கள் பேசி எந்த ஆடவன் வெற்றி கொள்ள முடியும் என்று பதிலுக்கு கேட்டான் இளவரசன். அப்படியென்றால் நம்முடன் பேச இளவரசருக்கு இஷ்டமில்லை, வா நாம் போகலாம் மைவிழி என்று கூறிக்கொண்டே பஞ்சனையிலிருந்து எழுந்திருக்க முற்பட்ட ரங்கப்பதாகா தேவியை தோளை பற்றி அழுத்தி உட்கார வைத்த இளவரசன், அடடா, அதற்குள் எத்தனை கோபம், எத்தனை துடிப்பு என்று கூறிவிட்டு, நீங்கள் இரு கேள்வி கேட்டீர்கள் என்னை என்று அவனை உரையாடலை தொடங்கினான். ஆம், கேட்டோம் என்றாள் ரங்கப்பதாகா தேவி.
எங்களை ஒற்றர்கள் என்றீர்கள், எந்த விதத்தில் என்று கேட்டேன் என்றாள் மைவிழி. எங்களை படைத்தலைவருக்கு ஒப்பிட்டீர்கள், எப்படி என்று நான் கேட்டேன் என்றாள் தேவி பொய் கோபத்துடன். இப்படி மாறி மாறி கேள்விகளை வீசிய மங்கையர் இருவரையும் இளவரசன் நோக்கிவிட்டு, ஒவ்வொருத்தருக்காக பதில் சொல்லுகிறேன். மைவிழி, நீங்கள் எப்படி ஒற்றர்கள் என்று கேட்டாய் நீ. ஒற்றர்களின் அலுவல் என்ன என்று வினவினான் மைவிழியை நோக்கி. எதிரிகளின் நாட்டில் உலவுவது, எண்ணங்களை அறிவது. எதிரிகளின் நாட்டில் உலாவுவதும் எதிரிகளின் எண்ணங்களை அறிவதும் ஒற்றர்களின் கடமை. அது குற்றமல்ல. ஆனால் சொந்த நாட்டிலே உலவி சொந்தமுடையவர்களின் எண்ணங்களை ரகசியமாய் அறிவதும் அவற்றை தனிமையில் பேசுவதும் துரோகம். யார் எண்ணங்களை யார் அறிய முயன்றோம்? பல்லவ இளவரசனின் எண்ணங்களையும் நடவடிக்கைகளையும். ஓஹோ, அதற்கு தண்டனை உண்டு போல் இருக்கிறது. உண்டு. என்ன தண்டனை? காலத்தில் அறிவிக்கப்படும், கொடுக்கப்படும். கடுமையாயிருக்குமோ? மிக மிக கடுமையாயிருக்கும். இதை இளவரசன் கூறியபோது அவன் குரலில் விஷமும் கலந்த உறுதி இருந்தது. அந்த உறுதி மைவிழியை தலைகுனியச் செய்தது. அவள் மௌனமானவுடன் ரங்கப்பதாகா தேவி கேட்டாள், எங்களை படைத்தலைவர்களுக்கு ஒப்பிட்டதற்கும் இளவரசருக்கு தகுந்த காரணங்கள் இருக்க வேண்டும் என்று. தகுந்த காரணங்கள் இல்லாமல் உவமை கூறமாட்டான் பல்லவ இளவல். அப்படியா? கொஞ்சம் விளக்குங்கள் என்றாள் தேவி. படைத்தலைவனுக்கு வேண்டிய குணங்கள் என்ன? படைக்கலங்கள் அனைத்தையும் மற்ற வீரர்களை விட அதிக சிறப்புடன் கையாளும் திறன் வேண்டும், ஆற்றல் வேண்டும். படைகளை பிரித்து அணிவகுத்து வெற்றி கொள்ளும் ஆற்றலும் வேண்டும். அப்படியானால் என் உவமையில் என்ன தவறு இருக்கிறது? அப்படி என்ன படைக்கலங்களை வைத்திருக்கிறோம்? புருவ விற்கள், வாள் விழிகள், அம்பினும் கூர்ந்த முனைகளுடன் என்னை நோக்கி சீறும் இரண்டு. போதும் போதும், நிறுத்துங்கள். நான் நிறுத்தி விடுகிறேன். ஆனால் இந்த படைக்கலங்களின் வன்மையில் எனக்கு சந்தேகமில்லை. அவற்றை உபயோகிக்க உங்களுக்கு உள்ள திறனை நான் ஏற்கனவே அனுபவித்தாகிவிட்டது. இளவரசனின் இந்த சொற்களை கேட்ட ரங்கப்பதாகா தேவி அவனை காதலும் நாணமும் நிரம்பிய கண்களுடன் நோக்கினாள். மேற்கொண்டு அவன் பேசவில்லை. இளவரசனே பேசினான். படைகளை பிரித்து அணிவகுத்து என்று ஏதேதோ கேட்டாயே தேவி. வேண்டாம் வேண்டாம், உங்கள் விளக்கம் போதும், விடுங்கள். இளவரசன் பேச்சை நிறுத்தி பஞ்சனையில் உட்கார்ந்திருந்த எவ்விருவரையும் அவர்கள் இருவருடைய கைகளையும் பிடித்து தூக்கினான். தேவி, மைவிழி இங்கு இல்லாத போது நீ இருந்தாய் என்னுடன். நீ உன் தந்தையிடம் செல்லப் போவதால் மைவிழி இருப்பாள் எனக்கு ஆதரவாக. நாம் மூவரும் சேர்ந்திருக்கும் காலம் வரும். அந்த நாளை எதிர்பார்த்து பொறுத்திருப்போம் என்று கூறிய பல்லவ இளவல் அவ்விருவரையும் தன் உடலிடம் நெருக்கினான். பல்லவ காஞ்சியில் பல நாட்களுக்கு முன்பு இருந்த நிலை அது. மூவர் எண்ணங்களும் அந்நிலைக்கு ஓடின. அதற்கு பின் ஏற்பட்ட பிரிவும் அவர்கள் நினைவுக்கு வரவே அவர்கள் மூவரது நெஞ்சிலிருந்தும் ஒரே சமயத்தில் துன்பப் பெருமூச்சு வந்தது. எண்ணங்கள் அல்லாடின, ஆசைகள் அலைமோதின. உல்லாச நிலையிலும் மூவரும் உணர்ச்சி ஊஞ்சலில் ஊசலாடினர். ஆனால் அது நீடிக்க வழியில்லை. பிரிவுக்கு நேரம் வந்துவிட்டது. மீண்டும் இணைப்பு வெகு தூரத்தில் இருந்தது. அதையும் மூவரும் உணர்ந்தே இருந்தார்கள்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.